உலகத்தில் நமக்கு தேவையான, நமக்கு பயன்படுகிற, நமக்கு உணவுகளை தருகிற மரங்கள், செடிகள் எல்லாம் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் நாம் வந்து எப்படி மரங்களை வளர்க்க வேண்டும் என்பது குறித்து நமக்கு ஒரு தெளிவு இருக்கும். ஏன்னா நமக்கு பயன் தருகிற மரங்கள் நிறைய இருக்குது. உலகம் முழுக்க நீங்கள் தேடலாம். ஆப்பிரிக்காவில் இருக்கிற மரம் நமக்கு இருக்காது, நம்ம நாட்டில் இருக்காது. நம்ம நாட்டில் இருக்கிறது ஆப்பிரிக்காவில் இருக்காது. அப்போ ஐரோப்பாவில் இருக்கிறது நம்ம நாட்டில் இருக்காது. அதனால் அங்கே இருக்கிற மரத்தை இங்கே கொண்டு வாங்க, இங்கே இருக்கிற மரத்தை அவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள மரங்கள், செடிகள் உலகம் முழுக்க நிறையா இருக்குது. அதை எல்லா நாட்டிலையும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அது ரொம்ப முக்கியம். அது இன்னும் 17 வருஷம்தான் இருக்குது, 20 வருஷம்தான் இருக்குது. அதுக்குள்ளே செஞ்சாகணும். அலட்சியமாக இருக்காதிங்க. அதனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் அங்கே என்னென்ன மரங்கள்லாம் வளர்க்கப்பட வேண்டும். ரொம்ப அதிகமாக சில இடத்துல பார்த்தா நிறைய வேப்ப மரம் வளர்ந்துருக்கும், நிறைய புளிய மரம் வளர்ந்துருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் நமக்கு பயன் தருகிற அத்தனை மரங்களும் அங்கே இடம்பெற வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு பயன் தருகிற, உணவுகளை தருகிற, மூலிகைகள், மருத்துவத்தன்மை மிகுந்த மரங்கள் அத்தனையும் அங்கே இடம்பெற வேண்டும். அந்த மாதிரி மரங்களை வளர்க்கணும். ஒரு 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 கிலோமீட்டர் பரப்பளவில் மாமரம், ஒரு மாமரம் என்னெல்லாம் இருக்க முடியும்? ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் ஒரு 2 மாமரம், 3 கொய்யா மரம், ஒரு வேப்ப, 2 வேப்ப மரம், இந்த மாதிரி எல்லா மரங்களுமே அங்கே இருக்கணும். சீத்தா மரம், அன்னாசி மரம், பனை மரம், தென்னை மரம், இதெல்லாம் 1க்கு 2 அந்த மாதிரி ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் இது எல்லாமே இருக்கணும். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் என்ன இருக்கோ அதுதான் இன்னொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் இருக்கணும். இன்னும் இப்படி ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் இந்த உலகத்தில் உள்ள நமக்கு பயன் தருகிற மரங்கள் நிறைய இருக்கணும். நிறையன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயும் எல்லா மரங்களும் இடம் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு மரத்துலேயும் 2 இல்லைனா 3 தான் இருக்கணும். தென்னை மரமாக அது 3 தான் இருக்கணும். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் தென்னை மரம் 3 தான் இருக்கணும், பனை மரம் 3 தான் இருக்கணும், கொய்யா மரம் 3 இருக்கணும், மாமரம் 3 இருக்கணும், வாழை மரம் 4 இருக்கணும். அது மாதிரி அன்னாசி மரம் அது எத்தனை இருக்கணும். இந்த மாதிரி திராட்சை அது 2 3, அந்த மாதிரி முருங்கை மரம் அது 2 3 மரம், இந்த புளிய மரம் அது ஒரு மரம், ஒரு மரம் 2 மரம், வேறு இன்னும் எவ்வளவோ மரங்கள் இருக்குது நமக்கு பயன் தருகிற மரம். மருத்துவ குணமுடைய மரம், சந்தன மரம், அதில் மருத்துவ குணம் இருக்குது. அப்போ அது ஒன்று வச்சுருங்க, அது ஒன்று நட்டுருங்க. ஒவ்வொரு சதுர கிலோமீட்டர்லேயும் ஒவ்வொரு மரம் வச்சாலே போதும். நம்ம நிறைய வைக்க வேண்டியிருக்கு, நிறைய மரங்களை வளர்க்க வேண்டியிருக்கு இந்த உலகத்தில். நீங்கள் வந்து இந்த ஆரஞ்சு மரம், கொலுமிச்சை மரம், எலுமிச்சை மரம், அப்புறம் பப்பாளி மரம், இப்படி ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் பப்பாளி மரம் 3, எலுமிச்சை மரம் 3, ஆரஞ்சு மரம் 3, நார்த்தங்காய் மரம் 3, அப்புறம் இந்த மாதிரி வேறு என்னெல்லாம் இருக்குது, கொடுக்காப்புளி மரம் ஒரு 3, இப்படி நிறைய மரங்கள் உலகம் முழுக்க இருக்குது. அது அப்புறம் வந்து செடிகள் ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் தக்காளி செடி ஒரு 10 ஒரு 40 செடி, இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் நீங்கள் 10 வேப்ப மரம் தேவையில்ல. 10 வேப்ப மரம் 20 வேப்ப மரம்லாம் தேவையில்ல. 2 3 ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் 1 2 அந்த மாதிரி ஒரு 100 மீட்டர் இடைவெளியில் 200 மீட்டர் இடைவெளியில் ஒரு வேப்ப மரம். இப்படித்தான் ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் நம்ம மரங்களை வளர்க்கணும். சும்மா ஒரு அப்படி ஏகப்பட்ட வேப்ப மரம் ஒரு இடத்துல பார்த்தா ஏகப்பட்ட வேப்ப மரம், ஏகப்பட்ட பனை மரம், இப்படியெல்லாம் வளர்க்கக்கூடாது. எல்லா மரங்களும் அங்கே இருக்க வேண்டும். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் எல்லா மரங்களும், எல்லா செடிகளும், எல்லா கொடிகளும், எல்லா வகையான கொடிகள், உணவுகளை தருகிற எல்லா வகையான கொடிகள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அழகு செடி அது கூட வச்சுக்கலாம். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ரோஜாப்பூ. அதாவது நான் சொல்கிறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நிறைய இருக்குது. ரோஜா செடி வைக்க வேண்டியிருக்கு, அப்புறம் செம்பருத்தி செடி வைக்க வேண்டியிருக்கு. செம்பருத்தி பூவை பறித்து சாப்பிட்லாம். செம்பருத்தி செடி, செம்பருத்தி தேநீர் எல்லாம் சாப்பிட்லாம். ரோஜா பூ, பன்னீர் ரோஜாவை பறித்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி வைக்க வேண்டியிருக்கு. கருவேப்பிலை செடி வைக்கணும். கருவேப்பிலை செடி, துளசி செடி வைக்கணும். இப்படி என்னென்ன மரங்கள்லாம் வேறு என்ன இருக்குது, என்னென்ன செடிகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வைக்கணும். மணத்தக்காளி கீரை வைக்கணும், கீரை வகைகள் வைக்கணும், அகத்திக்கீரை வைக்கணும், முருங்கைக்கீரை வைக்கணும், அரைக்கீரை வைக்கணும். இப்படி கீரை வகைகள் அத்தனையும் வைக்கணும். அப்போது கொஞ்சம் தான் வைக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் தான். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் இப்படி எல்லா வகையான செடிகள், தர்பூசணி செடி 2 வைக்கணும். இப்படி எல்லா வகையான மரங்களும் செடிகளும் ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் இருக்கணும். உலகத்தில் என்னென்ன மரங்கள் இருக்கோ, செடிகள் இருக்கோ, ஒரு பகுதியில் இல்லாத இருந்தால் அங்கே கொடுங்க. வெளிநாட்டில் ஐரோப்பாவில் இல்லாத மரங்கள் நம்மக்கிட்ட இருக்கா, நம்மக்கிட்ட இருந்தால் அவங்களுக்கு கொடுங்க. அவங்ககிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இல்லையா, அதை இங்கே வரவழைங்க. வரவழைச்சி அப்புறம் மூலிகை செடிகள்லாம் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் மூலிகைகள், ஏகப்பட்ட மூலிகைகள் நமக்கு இருக்குது. வெள்ளை பூண்டு இருக்குது, சின்ன வெங்காயம் இருக்குது, பெரிய வெங்காயம் இருக்குது, அதெல்லாம் வளர்க்கணும். கடுகு, இப்படி எந்த மூலிகைகளையும் நம்ம இழந்துடவும் கூடாது. அந்த இதையும் நம்ம பண்ணியாகணும். இப்படி ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் உலகத்தில் இருக்கிற நமக்கு பயன் தருகிற உணவுகளையோ மருத்துவ குணம் உள்ள இஞ்சி அதெல்லாம் கூட வளர்க்கப்பட வேண்டும். ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் அது இருக்கணும் கண்டிப்பாக. இப்படி ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் ஒரு கிலோமீட்டர் பரப்பளவில் என்னென்ன இருக்குதோ உலகத்தில் உள்ள நமக்கு தேவையான அத்தனை செடி கொடிகளும் அதில் வந்துடணும். அதுக்குள்ளே அந்த பரப்பளவுக்குள்ளே வந்துடணும், அது அடங்கிடணும். ஒரு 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 கிலோமீட்டர் பரப்பளவில் கிடைக்காத ஒன்றுக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வரணும்.
இந்த தமிழ்நாடு முழுக்க 1 கிலோமீட்டர் பரப்பளவில் கிடைக்கிறது இந்த தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த விதிமுறையை கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும். 1 கிலோமீட்டரில் என்னென்ன கிடைக்குதோ நமக்கு பயனுள்ள எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து நெருக்கமாக வளர்க்கப்பட வேண்டும். அதை வந்து எல்லா பகுதிக்கும் கொண்டு போகணும். இப்படி தான் வந்து மரங்கள் வளர்ப்பது வந்து இதுதான் சரியான வழிமுறை. நமக்கு தேவையான அத்தனை செடிகள், கொடிகள், மரங்கள், மூலிகைகள், மருத்துவ குணமுடைய மூலிகைகள், உணவுகளை தருகிற மரங்கள், அது தேவையில்லாதெல்லாம் வளர்க்காதீங்க. தேவையில்லாத ஒரு அழகு, ஒரு பூக்கள் தருகிற மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, பிச்சிப்பூ, அந்த மாதிரி பூக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்துருங்க. பூக்களும் நமக்கு தேவை தான். அதுக்காக ரொம்பவும் போடாதீங்க பூக்களை. பூக்கள் கொஞ்சம் நமக்கு தேவை தான். ஒரு 2-3 முல்லைப்பூ, 2-3 பிச்சிப்பூ, 2-3 ரோஜா செடி, இந்த மாதிரி இப்படி வந்து அது மாதிரி கிரேந்திப்பூ, இந்த மாதிரி 1 கிலோமீட்டர் பரப்பளவில் நமக்கு தேவையான அத்தனை செடிகளும் மரங்களும் அங்கு இருக்க வேண்டும், கொடிகளும் அங்கு இருக்க வேண்டும். அதனால் நீங்கள் 2040க்குள்ளே பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ரோஜா இல்லையே, எங்ககிட்ட அந்த மரம் இல்லையே, சந்தன மரம் எங்ககிட்ட இல்லையே. அப்புறம் சொல்லுவாங்க ஒரு காலத்தில், சந்தன மரம்னு ஒரு மரம் இருந்துச்சு, நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், சந்தனக்கட்டை வாசம் அப்படி இருக்கும். அதெல்லாம் இப்போ எந்த ஊரில் இருக்கோ தெரில. அப்புறம் இந்த மாதிரி மாறி போச்சுல்ல, இயற்கை இயந்திர அறிவியல் உலகம் அழிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எல்லாம் தனித்தனி ஊர்களாக மக்கள் சிதறிட்டாங்க. இப்போ யாருக்கும் சந்தன மரங்கிறது எங்கேயோ இருக்கும். இப்படி இன்னும் பல வகையான மரங்கள் உண்டு, அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரில. நம்ம ஊரில் இதான் இருக்குது, இதை வச்சு தான் நம்ம வாழ்ந்தாகணும். அந்த மரங்கள் எங்கே கிடைக்குதோ அதை தேடி நம்ம எங்கே போய் அலையிறது, எங்கே போய் யார்கிட்ட வாங்கி திரும்ப எப்படி நம்ம ஊருக்கு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசிக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதனால் நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தாவரங்களை, நமக்கு பயன் தருகிற மரங்களை, கொடிகளை, செடிகளை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். அதுக்கு இந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பகுதியில் அதிகமாக மரங்கள், வேப்ப மரம் இருக்கா, 1 கிலோமீட்டர் பரப்பளவில் 3 தான் இருக்கணும் வேப்ப மரம் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கிறத வெட்டி போட்டுருங்க. அந்த இடத்துல நீங்கள் வேறு ஏதாவது மரங்களை கொண்டு வந்து நடுங்க. நிறைய பனை மரம் இருக்கா, வேண்டாம் விட்டுருங்க. ஒவ்வொரு கிலோமீட்டர் பரப்பளவிலையும் 3 மரம் இருந்தால் போதும். அந்த மாதிரி எவ்வளோ இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நான் சும்மா சொல்கிறேன், உங்களை ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். என்னுடைய கணக்கு தப்பாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி ஒரு விதிமுறையை பின்பற்றி நீங்கள் இப்போவே அதற்கான வேலைகளை செய்யுங்க. ஏமாந்துடாதீங்க.
ஏமாந்தீங்கன்னா அதை திருத்திக்கவே முடியாது. அது ஏமாந்தீங்கன்னா அது நீங்கள் செய்கிற தப்பு. தவறை திருத்திக்கலாம், இது திருத்திக்கவே முடியாத தப்பு. இப்படி ஒரு தப்பை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் திருத்திக்கவே முடியாது. அதுலேருந்து பாடம் கற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் பயனில்லாமல் தான் போக போகுது. அதனால் செய்ய வேண்டியதை செஞ்சுருங்க. இதெல்லாம் முன்கூட்டியே செய்யலாம். இப்படி ஒரு உலகம் வரப்போகுது, அதுக்குள்ளே இதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. முன்கூட்டியே இதெல்லாம் செஞ்சுருக்கணும். செஞ்சு தான் நம்ம வாழ்ந்துருக்கணும். நம்ம ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழலை, முட்டாள்தனமாக மூட நம்பிக்கையுடன் ஊறி போயிட்டோம். நமக்கு கோயில் கட்டுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. கோயில், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையிலே வாழ்க்கை கழிச்சிட்டோம். அவங்க வரப்போகிறதில்ல, அவங்கெல்லாம் வரப்போகிறதில்ல. நாம தான் அவங்கள காப்பாற்றணும். அப்போ தான் அதான் அவங்களுடைய நிலமை. அதனால் நாம் எதை பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும். நாம் பண்ணால் தான் உண்டு. நம்ம கையில் தான் இருக்குது வாழ்க்கை.